அன்பர்கள் அனைவரையும் Island two Alps YouTube சேனலுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இந்த யூடியூப் விளக்காக அமைவது ஹில்ம்டெக் பூங்கா பற்றியதாக இருக்கின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை வீதிகள் வெறிச்சோடி இருக்கின்றன. இங்கு Austria நாட்டில் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வீடி வீதிகள் மிகவும் வெறிச்சோடிய நிலையில் இருக்கின்றது. இந்த ஹில்ம்டெக் பூங்காவிற்கு Tram லைன் ஒன் தான் நாங்கள் பயணம் செய்தோம். இங்கு Austria வில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. மிகவும் குறுகிய நேரத்தில் செல்லக்கூடியதாக இருக்கின்றது இந்த பூங்காவுக்கு. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை இப்போ உங்களுக்கு ட்ரெயின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நானும் எனது கணவரும் இதில் பயணம் செய்தோம். இந்த பூங்கா எப்படி இருப்ப இருக்கின்றது என்றால், ஹில்ம்டெக் என்ற ஒரு காடு, சிறிய ஒரு காட்டு பகுதியின் ஓரத்திலே தான் இந்த பூங்கா இருக்கின்றது. இந்த மக்கள் மிகவும் இயற்கையை நேசிக்கின்றவர்களாக இருப்பதால் காடுகளை அழிப்பதில்லை. இவர்கள் பசுமை விரும்பியாக இருக்கின்றார்கள். எனவே காடுகளின் ஒரு பகுதியில் பூங்காவும் காடுமாக அமைந்திருக்கிறது. எனவே சுற்றுலா செல்பவர்கள், குடும்பமாக எங்கேயாவது வெளியே செல்லவிருப்பவர்கள், நண்பர்கள், நிறைய புத்தகங்களை வாசிப்பவர்களை கூட இங்கு காணக்கூடியதாக இருந்தது. இங்கே நீங்கள் பார்ப்பது ஒரு காடு. இந்த காடு அந்த பூங்காவின் ஒரு பகுதியிலேயே இருக்கிறது. நடைபாதை இருக்கின்றது. இங்கு ஜாகிங் செல்லும் நிறைய மக்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆஸ்திரிய நாட்டவர்கள் நிறைய உடற்பயிற்சியில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள். இந்த காடுகள் மிகவும் அமைதியாகவும் மிகவும் தூய்மையாகவும் இருப்பதை உணர முடிகின்றது. இங்கு ஒரு பகுதியில் இந்த குளத்தையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பார்க்கின் நடுவிலேயே இந்த ஏரியோ அல்லது குளம் இருக்கின்றது. இதை ஹில்டெக் ஏரி என்று தான் கூறுகிறார்கள். இந்த ஏரியை கூட இந்த சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் போட்டிங் செய்யக்கூடிய வசதி இங்கு இருக்கின்றது.
மிகவும் மிதமான காலநிலை, வெயிலும் அல்ல மழையும் அல்ல, மிகவும் மிதமாக, வழமையான குளிர் இல்லை. சம்மர் ஆரம்பிக்கின்ற பகுதியாக இருப்பதால் ஓரளவு வெயிலும் இருந்தது. எனவே மக்கள் அனைவரும் தங்களது குழந்தைகளுடன் இங்கு கழிப்பதற்காக வந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த பார்க்கில் ஒரு சிறிய ஐஸ்கிரீம் கடையொன்றும் ஏனைய உணவுகளை சிற்றுண்டிகளை உண்பதற்காக ஒரு உணவகம் ஒன்றும் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை பொழுது ஹில்ம்டெக் பூங்காவில் மிகவும் இனிமையாக கழிந்தது. இந்த காணொளியை நீங்கள் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என நம்புகின்றேன். இத்துடன் இந்த காணொளி நிறைவுக்கு வருகிறது. இது போன்ற காணொளிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் Island two Alps என்ற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுவதனூடாக உங்களது ஆதரவை எங்களுக்கு வழங்குவீர்கள் என நம்புகின்றோம்.